உங்க பேருக்கா?
லூர்து மேரி,
அக்கா, நீங்க இருக்கிற இடம் என்ன பகுதிக்கா?
மல்லிப் காலனி, மூணாவது தெரு, வியாசர்பாடி.
எஸ் சார். இப்போ நீங்க இருக்கிற பகுதியில உங்களுக்கு வாழ்நாள்ல தினமும் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது சராசரியா?
தண்ணி சரியாக வர மாட்டேங்குது. கரெக்டான நேரத்துக்குன்னு தண்ணி வர மாட்டேங்குது. நாற்று எடுத்துது தண்ணி, பம்பில் அடிக்குது தண்ணி, நாற்று அடிக்குது.
தண்ணினா இந்த பம்புல அடிக்கிற தண்ணி சொல்றீங்களா? ஆ,
அடுத்தது ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட அங்கங்கே குட்டை குட்டை தண்ணி நின்று போகுது.
சாலை சரியில்லை.
கொசு தொல்லை நிறைய இருக்குது.
ரோடு சரியில்லை,
ரோடு சரியில்லை, அங்கங்கே பள்ள பள்ளமாக இருக்குது, ஒழுங்காக போடல.
பள்ள பள்ளமா இது ஒழுங்காவும் போடல போடல ரோடு. கரண்ட் அடிக்கடிக்கு ஒன் ஹவர் கரண்ட் வருது, ஒன் ஹவர் ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க.
அப்புறமா நின்று போகுது, அப்புறமா ஏரியா போடுறாங்க
ஆனா கரண்ட் பில் மட்டும் ஹெவியா போடுறாங்க. இவங்க ஏசி போட்டிருக்காங்க, இவங்க அதை போட்டிருக்காங்க, இதை போட்டிருக்காங்க, கரண்ட் பில் தான் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி எழுதுறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனா நாங்க யூஸ் பண்றது வந்து கம்மி தான். ஒன் ஹவர் ஒரு நாளைக்கு எப்படியோ ஒரு நாலஞ்சு வாட்டி கரண்ட் கட் ஆயிடுது.
ஆமாம், ஆஃப் பண்ணிடுறாங்க அப்புறமா.
அப்ப அதுக்கு என்ன ஃபைன் போடுறாங்க. நாங்க ஒரு நாள் கட்டலன்னா ஃபைன் போடுறாங்க.
வா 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 சொல்ல முடியுமா? சொல்ல
அதான் தண்ணிங்க அங்கங்கே நின்று போகுது,
தெரியாது
காவா தண்ணி சொல்லுங்க, கேட்காது.
இப்போ தண்ணி வந்து சரியா வரலன்றீங்க, இந்த பம்பு தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருது?
வரல வரல.
எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல் வருது?
டெய்லியும் வர்ற மாதிரி தான் இருக்குது, நின்று போகுது. நாற்றம் எடுத்துருது.
இப்போ கரண்ட் கட் ஆகுதுன்றீங்க, கரண்ட் எத்தனை நாளைக்கு ஒரு முறை கட் ஆகுது?
ஒரு ஆமாம், ஆ ஒரு ரெண்டு நாளைக்கு, ஒரு நாளைக்கு இல்லை, டெய்லியுமே கட் ஆகுது, அப்புறமா வருது, கட் ஆகுது, அப்புறமா வருது.
இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா மின்சாரத்துறையில?
ஏன் ஃபோன் பண்ணுறோம்,
பண்ணிருக்கிறோம், பண்ணாலாம் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இதோ அனுப்புறேன், இங்க டிரான்ஸ்ஃபார்ம் வச்சிருக்கு, அங்க டிரான்ஸ்ஃபார்ம் வச்சிருக்கு, இங்க நாங்க கரண்ட் ப்ராப்ளம் பாக்குறோம், அங்க ப்ராப்ளம், அதெல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க,
ஆனா நாங்க ஒரு நாள் தவறு கட்டினா மட்டும் எங்களுக்கு ஃபைன் போடுறாங்க இவ்வளோன்ட்டு.
ஃபைன் போடுறாங்க.
அப்புறம் எப்படி இது? அதை நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி நாங்க கேட்டாக்கா அவங்க எங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க. எப்படி இது? ஆனா கரண்ட் பில் மட்டும் இத்தனை யூனிட் அத்தனை யூனிட் கரெக்டா அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஒரு ஒரு வீட்டுக்கா எழுதி போட்டு போறாங்க.
தண்ணிங்க அங்கங்கே நின்று போகுது வேற.
அப்புறம் நாங்க கேட்டாக்கா அவங்க திருப்பி எங்களுக்கு ஆமா அப்படிதாம்மா நாங்க எழுத முடியும், வரதை தான் நாங்க எழுத முடியும், நாங்க வேற எதாவது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. எப்படி இது சொல்லுங்க?
இப்போ உங்க ஏரியால ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி இருக்கு?
ஆ ட்ரெயின் பின்னால் அப்பப்போ அடிச்சுக்குது, அப்பப்போ அடிக்குது.
டிரைனேஜ் அடிக்கடிக்கு அங்கங்க ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு நாலு வாட்டி மூணு மூணு இது சஸ்பெண்ட் இருக்கு, அங்கெல்லாம் அடிச்சுக்கும்.
ஆமாம்,
காவா தண்ணியும் வரும், நல்ல தண்ணியும் கலந்து வரும். எது எப்படி வருதுன்னு தெரியல. அதுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா மழை நிக்கட்டும் வரேன், கேட்கறது
இரு மாமா, கொடா இரு மாமா, இரு
மேலே வந்து
கிடையாது, மழை நிறைய வருது, இதெல்லாம் போன பிறகு தான் நான் வர முடியும், கரண்ட் சாக்கு அடிக்கும், அதை நோண்ட முடியாது அப்படியெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க.
மாமா, கொடா இரு.
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா
ஒரு நாளைக்கு மூணு நாள் அடி போதுப்பா கரண்ட்.
அடுத்தது வந்து இந்த செடிங்க மேல எல்லாம் செடிங்களா இருக்குது. அந்த செடிங்க பாத்ரூம் மேலே வந்து செடிங்க வருது.
இப்போ வந்து
அந்த செடிங்க வேர் வந்து அந்த பாத்ரூம் வழியா பூந்துடுது. பூந்துட்டு அது அடைப்பாயிடுது, பாத்ரூம் அடைப்பாயிடுது. மேலெல்லாம் மேலே வந்து தண்ணி போகிற வசதி கிடையாது. மேல் வீட்டுக்கே தண்ணி போகிறதுக்கு வசதி கிடையாது.
இப்போ இவ்வளவு பிரச்சனை உங்க பகுதியில் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, இதெல்லாம் வந்து நீங்க உங்க பகுதி கவுன்சிலர் கிட்ட முறையிட்டு இருக்கீங்களா?
இருக்குது, இவ்வளோ ப பிரச்சனை இருக்குது. ஆ முறையிட்டு இருக்கிறான், வந்துட்டு பார்க்குறேன், இதை பார்க்குறேன், அதை பார்க்குறேன்றாங்க.
சொல்லியிருக்கோமே, சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம்.
அடுத்தது பார்க்கல, பார்க்குறேன்றாங்க, பார்க்கல, பார்க்குறேன்றாங்க, பார்க்கல.
வீட்டுங்களை கீழ் வீட்டுங்களெல்லாம் தண்ணி வரும் போதெல்லாம் கூட இட்டுன்னு வந்து காட்டிக்கிறோம் கவுன்சிலரை. காட்டும் போது கவுன்சிலர் என்ன சொல்றாங்க, எல்லாம் சரி பண்றாங்க, பண்ணாம இருக்குமா. ஆனா ஒண்ணுத்துக்கும் சரி பண்ணது கிடையாது இது வரலாம் வந்து அவங்க கேட்டா அந்த இந்த ரோடுங்க வேற சரி பண்ணோம், அது பண்ணாதான் உள்ள தண்ணி வராது மெயின்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி ஹவுசிங் போல கீழ் வீட்டுல எல்லார் வீட்லயும் தண்ணி வரும், தண்ணி வரும் எல்லார் வீட்டுல, கீழ் வீட்டுல எல்லார் வீட்டுல கம்பல்சரி வரும்.
தண்ணி வருதான். அதாவது சிலர் சில பேர் மேடு ஏற்றிக்கிறதுக்கு சில பேர் தண்ணி வந்துடுது.
சில பேர் இந்த மாதிரி தூக்கி கட்டிக்கிறவங்க வீட்டுலதான் வராது.
நான்லாம் மூணு நாலு வருஷம் லோன் போட்டேன் இந்த வீட்டுல, கீழ் வீட்டுல நாலு வருஷம் லோன் போட்டேன் இந்த வீட்டுல. அப்பெல்லாம் கவுன்சிலரே வந்து பாத்துருக்காங்க என்ன. எவ்வளவு தண்ணியில நான் கொசு, ஊர்பட்ட கொசு, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆனா இதை பத்தி நடவடிக்கையா எந்த அரசாங்க சைட்ல இருந்து உங்க புகார் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்றீங்க.
எடுக்கல எடுக்கல, யாரும் வரல. அந்த காவா போடுற அடைச்சல் கிடக்குது.
சாமி கோயில் இருக்குதுப்பா, அந்த கோயிலாண்ட காவ காவ தண்ணி வருது. அதை யாருன்னா சரி பண்றாங்களா? அந்த அம்மன் தாயாண்ட சரி பண்றாங்களா யாருன்னா? அங்கே பீ தண்ணி உள்ள எல்லாமே வருது.
இவன் ஸ்டைலாக எடுக்கிறாள, பட்டு புடவையோட எடுக்கிறான்.
சரிக்கா, நம்மளால முடிஞ்ச நடவடிக்கை நம்ம எடுக்கலாம் இல்லையா?
ஆ எடுப்போம்.
நேரு நகரில் ஒன்றாவது தெருவில்.
அக்கா, உங்க பகுதியில இருந்து தினமும் வந்து இப்போ குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, டிரைனேஜ் பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைக்கா?
எங்களுக்கு மழை பெஞ்சாதான் காவாலாம் அடைச்சிக்கும். ஆனால் தண்ணி வந்து இப்போ சரியாக வர மாட்டேங்குது. கரண்ட்டெல்லாம் வந்து வெய்ய டைமில் அப்படியே விட்டு விட்டு ஒரு ஒரு நாள் போயிடுச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு கா ஒரு நாளைக்கு ஒரு கால் ஹவரு அரை ஹவரு கரண்ட்டு நின்றுடும். அதுக்கப்புறம் தான் வரும்.
இப்ப
எதனால் அதனால் வருது எங்களுக்கு கரண்ட்டு?
மு க ஸ்டாலின் ஆட்சினால.
இப்ப உங்க பகுதியில இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்களா, இதை இதை பத்தின ஏதாச்சும் புகார் வந்து உங்க பகுதி சார்ந்து கொடுத்துருக்கீங்களா அதிகாரிகள் கிட்ட?
இல்லை, எந்த அதிகாரியும் இங்கே வரவே இல்லை. நாங்களும் வரல. ஓட்டு கேட்க வராங்க, அதுக்கப்புறம் இதை இதுக்கப்புறம் வரமாட்டேன்றாங்க. அதனால் நாங்கள் வந்து யாரையும் தேடி எங்களுக்கு தெரியாது. படிப்பு அறிவு இல்லாதவங்க வீட்டில் தான் உக்காந்து கிடக்கணும். படிச்சிருந்தா தான் நாங்கள் அந்த ஆஃபீஸில் போய் இந்த ஆஃபீஸில் போய் நாங்கள் மனு கொடுக்க முடியும்.
இப்போ உங்க பகுதி கவுன்சிலர் வந்து இதுக்கு ந- எந்த நடவடிக்கையும் எடுக்க முன் வரலையா?
இல்லை, வரல. அது ஓட்டு வாங்கும் போது தான் வருவாங்க.
சரிக்கா,
வந்து எங்களுடைய என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் சொல்லுவோம். இது வரைக்கும் யாரும் வரமாட்டாங்க. பிரிட்ஜி கட்டினதுலேருந்து ஏதோ டிராப்பிங்கு மழை தண்ணி ஏதோ செத இதுவும் இல்லை. ஆனால் அந்த பிரிட்ஜி வந்து பெருசாக ஆகணும், வண்டி நிறைய வரணும். என்ன ரோடு உடச்சி அதை நல்லா இருக்கிற ரோட்டை உடச்சி அதை க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணி அது வந்து எதனால் மக்களுங்க நடக்கிறதுக்கா இல்லை கடை வைக்கிறவங்களுக்கா?
மக்கள் நடக்கிறது தான் நடப்பாதை.
ஆ நடப்பாதை யாருமே வைக்கிறதில்ல. எல்லாம் பங்கு வச்சுன்னு கடை வச்சுன்னு ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ மக்களுங்க வந்து அந்த ரோட்டில் தான் நடப்பாங்க. வண்டி போகிற ரோட்டில் தான் இருக்கும். அதனால வண்டி வர ஃபாஸ்ட்டில் எந்த மக்களுக்கு என்ன ஆகுதுன்னு யாருக்கு தெரியும்? அதனால வந்து அந்த ரோடை உடைச்சிங்கன்னா அதுக்கு வந்து நடக்கிறதுக்கோசரம் நல்லா ப இது பண்ணி போடணும். கடைங்க வைக்கக்கூடாது.
இதுக்கான மாநகராட்சிக்கு நடவடிக்கை எடுத்து நம்ம அவங்களோட புகார் தெரிவிப்போம் கண்டிப்பா.
ம்.
உண்மைதான், அதான். ஆமா, கண்ணாடி தெரியக்கூடாது.
வண்டி தேத்தணும்.
இது பண்ணோம் எடுத்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணு.
நல்லா சுத்தி போட்டு வச்சுக்கிறாங்க ஃபுல்லாக ப்ளஸ்ஸு தான். நான் சொல்லும் போது எடுத்து அதான் இப்போ ஸ்டாப் பண்ணி மேலே. இல்லை இல்லை,
கேன்ல.
இது நான் இந்த பைப்புல காட்டணும். ஐயா வணக்கம். ஹாய்.
இந்த
தென்னரசு வீடியோ. ஒரு ஏய், வந்த உடனே நீ ஏன் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஏன் கைட்டமா?
ம் போ போ.